Welcome நெருப்பு கவிஞன் Arivu. ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, இந்த நாளில் இது எப்படி இந்த விருது அமைஞ்சது அப்படின்னு தெரியல. பட் அதை வேல்யூ பண்ணி இன்னைக்கு அவருக்கு கல்யாணம் முடிச்ச கையோட நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கிட்ட மாதிரி வந்திருக்காரு. புது மாப்பிள்ளைக்கு எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்லிடலாம். வாழ்த்துக்கள், குட் லக்.
ரொம்ப நன்றி. Thank you, thank you.
சொல்லுங்க Arivu.
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி நீயா நானா இந்த மேடையில் நீயா நானா விருதுகளில் வந்து கலந்துக்கிறது, பன்முகங்களை புரிஞ்சுக்கிறதுல டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவாக ஒரு இஷ்யூலேருந்து புரிஞ்சுக்கிறத இந்த ஷோ வந்து தமிழ் சமூகத்துக்குள்ளே ஊடுருவி நிறைய பேர் மூத்தவங்க இங்கே பேசின மாதிரி அவங்களுடைய மனசாட்சியில் இருக்கிற பல்வேறு கோணங்களை எடுத்து முன் வைக்குது. அதன் விடையாக ஒரு தலைமுறை வந்து விழிப்புணர்வு அடையுது. அந்த தலைமுறைகள்லேருந்து நானும் ஒருத்தனாக இந்த மேடைக்கு வந்திருக்கேன். ஒரு முறை நீயா நானா நிகழ்வில் வந்து நான் பேசினேன். உண்மையிலேயே அந்த நிகழ்வில் பேசின பிறகு ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகி ஹிட் ஆனால் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குமோ அது வந்து நீயா நானாவில் வந்து ஒரு 5 நிமிஷம் நான் பேசிட்டு போனதுக்கு எனக்கு கிடச்சிது. எங்கே போனாலும் நீயா நானாவில் வந்து பேசினது நல்லா இருந்தது. அதாவது நாம் வந்து ஒரு பாட்டுக்குன்னு ஒரு ஆடியன்ஸை கெயின் பண்ணியிருப்போம், பாட்டு கேட்குற ஆடியன்ஸை. ஆனால் நீயா நானாவோட ஆடியன்ஸ் வந்து உண்மையிலே ஸ்காலர்ஸு, எழுத்தாளர்கள், நிறைய இன்டலெக்சுவல்ஸு எல்லாருமே வந்து என்னை ரீச் அவுட் பண்ணது, என்னை அப்ரிஷியேட் பண்ணதெல்லாம் என்னால் நோட் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த வென்யூவை எவ்வளோ பேர் கவனிக்கிறாங்கன்னு நான் அப்போ தான் புரிஞ்சுக்கிறேன். It's not இது வந்து சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட் மேடை மட்டும் கிடையாது. இது ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்படுகிற ஒரு மேடை. அந்த மேடையில் நானும் பேசிய சில கருத்துக்கள் வந்து ஆழமானதாக இருந்திருக்குங்கிறத எனக்கு புரிஞ்சுது. இன்னொன்று ரொம்ப அழகான விஷயம், இன்றைக்கி நான் சார் கையால் இந்த விருது வாங்குறது. இன்றைக்கி காலையில் 7 மணிக்கு இசைஞானி இளையராஜா ஐயா தான் எனக்கு திருமணம் செய்து வைத்தார். இன்றைக்கி மாலை 7 மணி அளவில் நான் ஐயா கையால் நான் விருது வாங்குகிறேன். 7 வருடம் நானும் கல்பனாவும் லவ் பண்ணாலும் எனக்கு லவ்னா என்னன்னே புரியல. அப்போ அவங்க தான் என்னை வந்து சரிப்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம எப்பவுமே பெண்கள் தான் வீக்கான ஜெண்டர்னு ஒரு நெரேட்டிவ்குள்ளேயே வளர்க்கப்படுறோம். அந்த பிம்பத்தை எல்லாம் வந்து ஆக்சுவலி எங்கள் பாட்டியே உடச்சிட்டாங்க. எங்கள் வள்ளியம்மாலே வந்து எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க. இங்கே எல்லோரும் என்ன யோசிக்கிறாங்கன்னா, பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சது ஒருத்தங்கிட்ட இருந்து தள்ளி போகிறதுக்கான காரணத்தையே தான் தேடுறான். ஒருத்தங்கிட்ட இருந்து பிரிஞ்சு போகிறதுக்கு என்னென்ன காரணம், அவன் வேறு கலராக இருக்கான், அவன் வேறு ஊர்லேருந்து வரான், அவன் வேறு தெருவுலேருந்து வரான், எப்படிலாம் ஒருத்தங்கிட்ட இருந்து பிரியலாம் அப்படிங்கிற காரணத்தை தேடுவதாகவே தான் ஒரு உரையாடல் நடக்குது. அப்போ ஆனால் எப்படிலாம் ஒருத்தங்கிட்ட சேரலாம் அப்படின்னு நம்ம யோசிக்க தொடங்கணும்னா நம்ம எல்லாரையுமே நேசிக்க ஆரம்பிச்சிரும்.
கல்யாண மாப்பிள்ளைக்கு மறுபடியும் ஒரு வாழ்த்து.
புது மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு,
பாரு, ரெண்டு மாடிகள் பூட்டிய ஏது இன்று வாழணும் பல்லாண்டு, மல்லிகை மெத்தைய போட்டு அதில் மன்மதன் வித்தைய காட்டு, நான் கேட்கணும் தாலாட்டு.
என்று ஒரு ஒண்ணு இல்லாம ரெண்டும் இல்லை, ஆண் இல்லாம பெண்ணும் இல்லை.